சங்கீதக்காரன் ஒரு நல்ல ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்ன ஜெபத்தை ஏறெடுக்கிறார் என்றால், என் கன்மலையாகிய கர்த்தாவே, நீர் மௌனமாயிராதேயும், நீர் மௌனமாயிராதேயும், நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குறவர்களுக்கு ஒப்பாவேன். அப்படின்னா நான் சாகிறதற்கு சமானம். நீங்க மட்டும் அமைதியா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நான் அதுக்கு உயிரோட இருக்க வேண்டியதில்லை ஆண்டவரே, நான் அதுக்கு செத்துடலாம் இல்ல, நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க? அவர் ஒரு பெரிய நெருக்கத்திலே இருக்கிறார், சுற்றிலும் நெருக்கம் இருக்குது. ஆனால் அவர் ஜெபம் பண்றாரு. ஆனா அவருடைய ஜெபம் அவருடைய மடியிலே திரும்பி வந்தது போல தோணுது. ஆண்டவர் கேட்கிறாரா? ஆண்டவருக்கு இந்த சத்தம் போய் சேருதா? அவருக்கு எதுவுமே தெரியல. ஏன் அப்படின்னா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அமைதி என்கிற ஒன்று மட்டும்தான் கடந்து வருது. கர்த்தர் மௌனமாய் இருக்கிறார், ஆண்டவர் அமைதியாய் இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இந்த சங்கீதம் முடியும் போது கர்த்தர் அமைதியா இல்ல அப்படின்றத சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிரூபித்தார். நான் நம்புகிறேன், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்திலே ஆண்டவர் அமைதியா இருக்கலாம். கர்த்தர் மௌனமா இருக்கிறார். ஆண்டவர் ஒண்ணுமே பேசல, ஆண்டவர் ஒண்ணுமே செய்யல. ஆண்டவரே, நான் இவ்வளவு ஜெபம் பண்றேனே, நான் இவ்வளவு ஆராதிக்கிறேனே, இவ்வளவு நான் சர்ச்சுக்கு வர்றேனே, ஆனா நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க? நீங்க என் பிள்ளை விஷயத்துல எதுக்கு நீங்க அமைதியா இருக்கிறீங்க? இந்த கடன் இந்த விஷயத்துல மட்டும் நீங்க அமைதியா இருக்கிறீங்க, இந்த ஜெப குறிப்புக்கு மட்டும் நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க? உங்களுடைய அமைதிக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் குழம்பி போய் இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு அமைதியாய் இருப்பார். ஆனால் நிச்சயமாகவே ஒரு நோக்கம் உண்டு, ஒரு காரணம் உண்டு. ஆனால் அவர் ரொம்ப நாள் அமைதியா இருக்க மாட்டார், ரொம்ப காலங்கள் அமைதியா இருக்க மாட்டார். உங்களுக்கு எப்பொழுது பதில் அனுப்ப வேண்டும் என்று அவருக்கு தெரியும். அந்த பதில் அனுப்ப வேண்டிய நேரத்தில் எவ்வளவு பெரிய தூதன் தடுத்து நிறுத்தினாலும் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய அற்புதம் உங்களிடத்திலே வந்து சேரும். அவர் அமைதியா இல்லை என்கிறதை சீக்கிரமாய் ஆண்டவர் நிரூபிக்க போகிறார். நான் நம்புறேன், ஆண்டவர் அமைதியா இல்லைன்றத உங்க குடும்பத்துல சீக்கிரமாய் நிரூபிப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலே இருந்தார்கள். அவர்களுடைய பெருமூச்சு ஆண்டவருடைய சமூகத்திலே எட்டினது. வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் படுகிற அவஸ்தை, அவர்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்கவே கேட்டு அவர்களுக்காக இறங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார்.